யாழ்ப்பாணம் அல்வாய் வடமேற்கு திக்கத்தை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு மூங்கிலாறு தெற்கு உடையார்கட்டு நாதன் குடியிருப்பு விஸ்வமடுவை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமகுரு ஜெயவர்ணன் அவர்கள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சின்னத்துரை பரமகுரு யோகேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மகனும், ரஞ்சன் செல்வராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெஹானா அவர்களின் அன்பு தந்தையும், டிலோஜினி அவர்களின் அன்பு கணவரும், ஜெயசுதா, ஜெயபூவன், ஷர்மிளா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சிவலோகநாயகி, அன்பழகன், வசீகரன், சசிந்தன், சயந்தன் ஆகியோரது அன்பைத்துணரும், ஜெயப்பிரியா, அபிநயா, சசீனா, மகிஷா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், அஸ்வினி, அபர்ணா, ஆர்த்திகா, சஞ்சனா ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணியளவில் நாதன் குடியிருப்பு விஸ்வமடுவில் அமைந்துள்ள அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் பதினோரு மணியளவில் தேராவில் கொழுந்து பிளவு இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சகோதரன் ஜெயசுதா ஒன்பது நான்கு ஏழு ஆறு நான்கு மூன்று ஆறு ஆறு சுழியம் நான்கு இரண்டு, அத்தான் அன்பழகன் ஒன்பது நான்கு ஏழு ஆறு நான்கு மூன்று ஆறு ஆறு சுழியம் நான்கு இரண்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.